ஆட்கடத்தல் மற்றும் மனித வியாபாரத்திற்கெதிராக சமூகத்தை பலப்படுத்துதல் தொடர்பான பிராந்திய உரையாடல் நிகழ்வு கொழும்பில் நடைபெற்றது. இந்நிகழ்வானது அம்கோர் தேசிய தன்னார்வ தொண்டு நிறுவனத்தின் ஏற்பாட்டில் GI-TOC எனப்படும் எல்லைகளை கடந்த ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்களுக்கு எதிரான உலகளாவிய முன்னெடுப்புகள் அமைப்பின் நிதி அனுசரணையில் இருபத்தி மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கொழும்பில் நடைபெற்றது. இதில் அரசு சார்பற்ற நிறுவனங்களுக்கான தேசிய செயலகத்தின் பணிப்பாளர் நாயகம் சஞ்சீவ விமல குணரத்ன, நியூசிலாந்து நாட்டின் இலங்கைக்கான பிரதி உயர்ஸ்தானிகர் கேப்ரியல் ஐசக், GI-TOC அமைப்பின் பிராந்திய இணைப்பாளர் ராதா பரோவா, அம்கோர் நிறுவனத்தின் தேசிய பணிப்பாளர் முரளிதரன், நிதி பணிப்பாளர் துமிந்த பெரேரா உட்பட இந்தியா மற்றும் இலங்கையில் பாதுகாப்பான புலம்பெயர்வு தொடர்பான வேலை திட்டங்களை முன்னெடுக்கும் நிறுவன பிரதிநிதிகள் என பலர் கலந்து கொண்டனர். அம்கோர் நிறுவனத்தின் சிரேஷ்ட நிகழ்ச்சி திட்ட முகாமையாளர் சிவயோகராஜன் மற்றும் ராதா பரோவா ஆகியோர் இணைந்து வழிநடத்திய இக்கலந்துரையாடலில் எல்லைகளை கடந்து நடைபெறும் ஆட்கடத்தல் மற்றும் மனித வியாபாரம் போன்ற ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச்செயல்களை கட்டுப்படுத்துவதற்கு தேவையான உக்திகள், வழிமுறைகள், அரசாங்க கொள்கை திருத்தங்கள், பரிந்துரைகள் மற்றும் சிவில் அமைப்புகளின் பங்களிப்பு போன்ற பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டதுடன் அவை ஆவணப்படுத்தப்பட்டன. இதில் கலந்து கொண்ட இலங்கையின் இருபத்தி ஐந்து மாவட்டங்கள் மற்றும் இந்தியாவின் கோவா, ஆந்திரா, கேரளா மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சிவில் அமைப்புகளின் பிரதிநிதிகளும் நியூசிலாந்து உயர்ஸ்தானிகராலயத்தைச் சேர்ந்த அதிகாரிகளும் பல்வேறு ஆக்கப்பூர்வமான விடயங்களை பகிர்ந்து கொண்டதுடன் எதிர்காலத்தில் பாதுகாப்பான புலம்பெயர்வு தொடர்பான பல்வேறு வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட வேண்டியதன் அவசியத்தினையும் வலியுறுத்தினர். பாதுகாப்பான புலம்பெயர்வை ஊக்குவிக்கவும் ஆட்கடத்தல் மற்றும் மனித விற்பனையை தடுக்கவும் இலங்கையில் பல மாவட்டங்களில் ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக அரசாங்கத்துடன் இணைந்து அம்கோர் நிறுவனம் பல வேலைத்திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.